ஹலோ கைஸ், இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம விஜய் சாரோட பர்த்டே முன்னிட்டு நம்ம jananayagan டீம்லேருந்து ஒரு வெறித்தனமான ஒரு அப்டேட் வீடியோ ஒன்று ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் ஒரு போஸ்டருமே வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. அண்ட் அதில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம விஜய் சாரை வந்து ஒரு போலீஸ் கெட்டப்பில் வந்து காமிச்சிருந்தாங்க. அண்ட் இந்த படம் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஜனவரி ஒன்பதாம் தேதி அடுத்த வருஷம் ரிலீஸ் ஆக போகிறதா வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த படத்தோட ஷூட்டிங் வந்து ஆல்மோஸ்ட் கம்ப்ளீட் ஆயிருச்சு. அண்ட் இந்த படத்தோட போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்ஸ் கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது அப்படின்றது வந்து தகவல் வெளியாயிருக்கு. அண்ட் இந்த படத்தை பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம ஹெச் வினோத் வந்து இந்த இந்த படம் கடைசி படம் அப்படின்றதுனால ஒரு சில வந்து ஒரு சில சீன்ஸ் எல்லாம் வந்து மொமெண்டம்ஸ்லாம் வந்து வச்சுருக்காரு இந்த படத்தில் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ இந்த படம் வந்து நம்ம விஜய் சாருக்கு வந்து ஒரு வேறு லெவலான படமாக அமையும் அப்படின்னு சொல்லி சின் அவங்க டீம் தரப்புலேருந்து ஒரு சில பேர் வந்து சொல்லிட்டு வராங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இந்த படத்தில் நம்ம அனிருத் சார் தான் வந்து நம்ம தளபதிக்கு வந்து மியூசிக் போட்டிருக்காரு. The first ரோர் அப்படின்றது ரிலீஸ் ஆயிருந்துச்சு. அண்ட் இதுவுமே பார்த்தீங்கன்னா வந்துட்டு நம்ம தளபதியை பயங்கரமான கூஸ் பம் மூமெண்ட்ஸோடு காமிச்சிருக்காங்க. ஸோ இந்த படமும் வந்து பயங்கரமான ஒரு பிளாக் பஸ்டராக இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பேச்சு பயங்கரமாக போயிட்டுருக்கு. அண்ட் தளபதி ஃபேன்ஸ் எல்லாருமே இன்றைக்கி வந்து பர்த்டேக்கு இந்த இந்த வீடியோ முன்னிட்டு எல்லாருமே வந்து பயங்கர ஹாப்பியாக இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா எப்பவுமே வந்து விஜய் சாரோட அப்டேட்ஸ் தான் வந்து நிறைய இருக்கும், அஜித் சாரோட அப்டேட்ஸ் வந்து கம்மியாக இருக்கும். பட் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா வந்துட்டு அஜித் சாரோட அப்டேட்ஸ் நிறைய இருக்குது, விஜய் சாரோட அப்டேட்ஸ் வந்து அந்த அளவுக்கு வரல. ஸோ கடைசியாக வந்ததே வந்து இந்த வருஷம் ஸ்டார்டிங்கும் அது மாதிரி தான் வந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் இன்னுமே வரல அப்படின்ற வரிசையில் இந்த அப்டேட் வந்துட்டு நம்ம விஜய் சாருக்கு ஒரு பயங்கரமான ஒரு அப்டேட்டாக வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ யார் யாரெல்லாம் வந்து jananayagan படத்துக்கு பயங்கர வெயிட்டிங்கில் இருக்கீங்கன்றதை கமெண்ட்ஸில் சொல்லிடுங்க. அண்ட் யார் யாரெல்லாம் அஜித் விஜய் சாரோட பர்த்டேவை பர்த்டேக்கு இந்த வீடியோ வந்து ஸ்டோரியில் போட்டீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லிவிடுங்க. நன்றி நண்பா.